சிக்கன் எடுத்தால் ஒரு முறை இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டான குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா நாக்கிலே நிற்கும், அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ASK Tamil. நான் உங்கள் சாய்ரா ஆஷிக்.
இது செய்கிறதுக்கு முக்கால் கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். ஃபுல்லாகவே லெக் பீஸாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த லெக் பீஸ் சிக்கன் இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மலாக சிக்கன் வாங்கினாலும் பரவாயில்ல, அல்லது இந்த மாதிரி லெக் பீஸாக வாங்கினாலும் பரவாயில்ல. இதை அப்படியே இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு இதை நல்லா வதக்கி விட போகிறோம். ஒரு மூணு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விடணும். இதுலேயே லைட்டாக இது குக்காக ஆரம்பிச்சிடும். சிக்கன் சமைக்கும் போது துளி கூட நம்ம தண்ணி சேர்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. அந்த அளவுக்கு சிக்கன் நல்லா தண்ணி விடும். அதே மாதிரியே ரொம்ப சீக்கிரத்தில் குக் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா எண்ணெயில் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி லெக் பீஸாக வாங்கி செஞ்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுவே நிறைய பேர் இருக்கீங்க, ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வாங்காமல் அப்படியே நார்மலாக பீஸ் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சிக்கனாக வாங்கிக்கிறது பெட்டர். இப்போ இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா எல்லா பக்கமும் திருப்பி விட்டு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடிக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போயே உப்பு சேர்த்து கலந்து விடுறதுனால சிக்கன் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம யூஸ்வலாக வைக்கிற சிக்கன் குழம்பு மாதிரி இருக்காதுங்க. அதை விட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஆனால் அதை விட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது கொஞ்ச நேரத்துக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சர் ஜாரில் மூணு வெங்காயம் மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி உடச்சி விட்டு சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிற மாதிரி அரைச்சி விட்டும் செய்யலாம். அதே மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வதக்கி விட்டும் செய்யலாம். அரைச்சி விட்டு செய்யும் போது ஒரு விதமான சுவையிலையும் வதக்கி விட்டு செய்யும் போது ஒரு விதமான சுவையிலையும் இருக்கும். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலா தான் இந்த குழம்புக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. ஒரு எட்டு வரமிளகா போல் மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கேன். நான் ஏற்கனவே அரைச்சேன் இல்லையா, அதே மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கேன். அடுத்தது இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துருக்கேன். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம பொடியை அரைச்சி வச்சிருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சேர்க்கும் போது தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு துண்டு பட்டை, கூடவே ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு முக்கால் கிலோ அளவுக்கு கறி எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அல்லது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தா சரியாக இருக்கும். லாஸ்ட்டாக இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கினது ரெண்டுத்தில் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்க்காமலும் செய்யலாம். ஆனால் தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் விழுது இருக்கு இல்லையா, அதை நம்ம சிக்கன் கூடவே சேர்த்துக்கலாம்.
சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு அடுத்தது நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ண போகிறோம். இந்த மசாலா அரைக்கும் போதே அப்படி ஒரு வாசனை மணமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன அளவுகளில் அரைச்சிக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி குழம்பு. கறி குழம்பு நம்ம ரைஸோட சேர்த்து சாப்பிடுவோம். ஆனால் இந்த கறி குழம்பு ரைஸ் மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அரைச்சி வச்சிருந்த மசாலா பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த அரைச்ச ஜார்லேயே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஊற்றியாச்சு. இது தவிர நம்ம வேற எதுவும் தண்ணி ஊற்றவே தேவையில்லைங்க. சிக்கனில் விடக்கூடிய தண்ணியே இது வேகிறதுக்கு போதுமான அளவாக இருக்கும். அதே மாதிரி சிக்கன் ரொம்ப சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடியோட பெரட்டி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு காரம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதில் நம்ம அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கலாம். மிளகு பொடி இதுக்கு ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாதிரி பரவலாக தூவிட்டு மறுபடிக்கும் ஒரு முறை நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இதை நம்ம மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் குக் பண்ண போகிறோம். சிக்கன் மசாலா, கரம் மசாலா இப்படின்னு எந்த ஒரு மசாலாவுமே தேவையில்லை. நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச அந்த மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கோம். நம்ம கடையில் வாங்கி மசாலா சேர்த்தா கூட இந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மூடி போட்டு இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் குக் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதையே நீங்கள் இந்த மாதிரி கடாயில் செய்யாமல் குக்கரில் கூட செய்யலாம். குக்கரில் செய்யும் போது கிரேவி மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆகிடும். ஸோ நீங்கள் கடாயில் செய்கிற மாதிரி இருந்தாலும் செஞ்சுக்கலாம், அல்லது குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தாலும் செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இதை அப்படியே சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் சிக்கன் வந்து இந்த மாதிரி லெக் பீஸாக எடுத்து செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான்வெஜ்லேயே சிக்கனில் மட்டும்தான் வித்தியாச வித்தியாசமான பல விதமான ரெசிபி செய்ய முடியும். எப்படி செஞ்சாலும் சிக்கனில் செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சிக்கன் எடுத்தால் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. ரொம்ப சூப்பரான இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.